அனைவருக்கும் வணக்கம் பெருந்தலைவர் காமதா வீட்டு எல்லாம் வந்தது மிக்க நன்றி இப்போ நான் திருக்குறள் படத்தை பற்றி பேச போகிறோம் இந்த படத்தோடய ஸ்கிரிப்ட் ரைட்டர் வந்து ஜெயராஜனு அடுத்து இந்த படத்தில் மாடத்தியாக பண்ணுறாங்க இந்தம்மா வாசகியாக பண்ணுறாங்க பேர் தனலட்சுமி நான் இந்த படத்தோட டைரக்டர் இவர் வந்து பரிதி அப்படின்னு ஒரு தளபதியாக வராரு அவர் யார்த்திசை படத்தோட காஸ்டியூம் டிசைன் அவர் தான் நம்ம படத்துக்கு பண்ணுறாரு இந்த படம் ஏப்ரல் மாதம் ஆரம்பிக்கப்பட்டு நீங்களாம் வந்திருந்தீங்க ஏப்ரல் கரெக்டாக ஆரம்பிக்கப்பட்டு அஞ்சு ஷெடியூலாக ஆறு ஷெட்யூலாக ஆறு ஷெட்யூலாக படம் வந்து முடிந்தது டப்பிங் வேலையில் இருக்கு அந்த நேரத்தில் வந்து காமராஜருடைய நினைவு நாள் காந்தி பிறந்த நாள் இருந்ததுனால உங்களாம் சந்திக்கணும் ஆசையாக இருந்தது நீங்கள் தொடர்ந்து சப்போர்ட் இருக்கீங்க இந்த படத்துக்கு இந்த படத்தை ஜனவரி மாதம் கொண்டு வரதுக்கு முயற்சி இருக்கோம் ஆமாம் படத்தோட எல்லா பணிகளும் முடிந்து டப்பிங் போயிட்டு இருக்கு ரீ ரெக்கார்டிங் விரைவில் வந்து முடியும் ஷூட்டிங் போர்ஷன் கம்ப்ளீட்டு ரெண்டு சாங்ஸ் மட்டும் அது மியூசிக் கம்போஸரை வாங்கினதுக்கு அப்புறம் பண்ணுவோம் இனிமேல் நீங்கள் உங்கள் கேள்வியில் கேட்கலாம் இந்த படத்துக்கு வந்து மிக முக்கியமான காரணங்கள் ஒன்று வந்து கே வேந்தர் அவர் வந்து இந்த படத்தில் ஒரு முக்கியமான தனவான் இன்னொன்று மதுரையிலேருந்து இருந்து டிபி ராஜேந்திரன் அவர்கள் ரெண்டு பேரும் இந்த படத்துக்கு ரெண்டு பில்லர்ஸ் மாதிரி அவங்களுடைய ஃபினான்ஷியல் சப்போர்ட்ல இந்த படம் போய்கிட்டு இருக்கு அப்புறம் கோயம்புத்தூர்ல சில மனிதர்களும் எங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்காங்க ஆமாம் அவரு அவர் வேற ஒரு அப்படியா ஆமா உங்க ஃப்ரெண்ட்ல போங்க உங்களுக்கு நிறைய கேட்க வேண்டிய கேள்வி இருக்கு

என்ன சொல்லணும் சொல்லுங்க அன்னதானம் போடக்கூடாது அன்னதானம் போடக்கூடாது அன்னதானமா வேற ஏதாவது வேற என்ன பாக்குறீங்க சோறு தானது சோறு தானே போகணும் யாருங்க பிஆர்ஓ பிறந்த நாளா நினைவு நாளா தெரியாத ஆளெல்லாம் வந்து கேள்வி கே கூட்டு வந்திருக்கீங்க அவர் வெளில அனுப்புங்க சார் உங்க முன்னாடி சொல்றேன் உங்களுக்கு பதில் சொல்லுங்க எந்த கட்டாயமும் கிடையாது அவங்க வேலையை செய்ய விடுங்க இப்ப சரி இப்ப காமராஜர்

கர்ணன் என்ன ஜாதி தெரியுமா உங்களுக்கு தெரியாது அதாவது பொது வாழ்வில் இருப்பவன் சமூகத்துக்கு தொண்டு செய்பவன் எந்த சாதியும் சார்ந்தவன் அல்ல நீங்க மகாபாரதம் படிச்சீங்கன்னா தெரியும் கர்ணன் வந்து தேரோட்டியோட மகன் கிடையாது அவன் வந்து பொதுவான அவனு ஜாதி கிடையாது அதெல்லாம் படிச்சுட்டு நீங்க வரணும் எங்கிட்ட வந்து இவங்க டைம் எல்லாம் வேஸ்ட் பண்ணாதீங்க கேளுங்க நாடா சமுதாயம் கொண்டாடுறாங்க இப்போ பிரச்சனை கேட்டவங்க நாடா சமுதாயம் கொண்டாடுறாங்க ஆனால் வந்து அவரோட சம்மாதி கூட யாரும் வந்து சரி பண்ணுறது இல்லை நான் என்ன கேட்டேன்னா அவரை வந்து பள்ளி கல்வியில் எல்லாருமே வந்து

திருக்குறள் அதாவது இந்த படத்தோட கான்செப்ட் என்ன அப்படின்னா திருக்குறள் வந்து பல்வேறு வடிவத்தில் வந்திருக்கு கவனம் பெற்றிருக்கு உலகத்தில் ஐம்பத்தி ஒரு மொழிகளில் வந்து மொழி மாற்றம் செய்யப்பட்டிருக்கு மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு கிட்டத்தட்ட தமிழர்களை மாபெரும் அடையாளம் நம்ம கர்ப்பப்படக்கூடிய விஷயம்னு சொல்ல போனால் அங்கே என்ன சொல்லலாம் ஷேக்ஸ்பியர்னு வா அவனும் இவன் எல்லாரும் வந்து டா டாஸ்கர் இதெல்லாம் தாண்டிய வரலாறு நம்மளுடையது இப்போ இது வந்து புத்தகமாக அப்படி இப்படி போயிருக்கு சினிமாவாக கொண்டு வரும்போது இது உலகத்தோட கவனத்தை பெறும் திருக்குறள் நோக்கி தமிழர்களுடைய அடையாளத்தை நோக்கி அது வந்து திரும்பம் இன்னொன்று ஒவ்வொரு காட்சியிலையும் ஒரு திருக்குறள் சம்பந்தமான காட்சிகள் தான் அமைக்கப்பட்டிருக்கும் அதுக்கு முக்கியமானவர் வந்து ஜெயராஜ் அவர்கள் ஆமாம் அந்த என்னம்மா நீங்கள் எதாவது சப்போர்ட் பண்ண போகிறீங்களா ம்

சரி அதான் பிரதமர் மோடி பேசுகிறாரு நிர்மலா சீதாராமன் பேசுகிறாங்க முதலமைச்சர் டெய்லி பேசுகிறாரு அப்போ என்ன சொல்ற ம் சரி இல்லை இது உலகளாவிய ஆங்கிலத்திலையும் மொழிபெயர்க்கும் அந்த உலகளாவிய உங்களுக்கு திருக்குறள் பற்றி பெருமை தெரிய செய்யும் அதை வந்து பிரான்ஸில் இருக்கிறவனுக்கு யூரோப்பில் காட்டுறதுக்கு அந்த படத்தை எடுக்கிறேன்னா ரெண்டாயிரம் வருஷம் முன்னாடி உள்ள பீரியடு திருக்குறளுடைய வரலாறு திருக்குறள் திருக்குறளை பற்றிய படம் அதில் வள்ளுவர் வந்து ஒரு பாத்திரம் வராரு இந்தமா அவருடைய மனைவி வாசிக்க வராங்க அவர் ஒரு போர் வீரனுடைய இதாக வராங்க அந்த காலகட்டத்தை பற்றி நம்ம பதிவு பண்ணுறோம் வள்ளுவருடைய வாழ்க்கை சார்ந்த அந்த குரல் படமே டிராவல் பண்ணது இல்ல இல்ல அது வந்து பல்வேறு ரிசர்ச் ரிசர்ச் வந்து கன்னியாகுமரி பக்கத்துல பிறந்தான் இருக்கு

பாடல் இருக்கு ரெண்டு பாடல் இருக்கு ஆமா சொல்லுங்க சார் இது வந்து திருக்குறள் வந்து மூணா பிரிக்கலாம் அறம்பொருள் இன்பம் மூணு கவர் ஆகுது இதுல ஆமா மன்னர் எப்படி இருக்கணும் மனையால் எப்படி இருக்கணும் புருஷன் எப்படி இருக்கணும் எல்லாம் அதில் வந்து சொல்லப்படுது பல்வேறு பெரிய அரசியல்வாதி தானே ஆமாம் பெண்களுக்கு

என்ன பணத்தை இன்வெஸ்ட் அந்த பணமாவது எடுத்தால் அது வந்து அதுதான் வந்து உலகத்தில் எல்லா தொழிலுமே வந்து வியாபாரம் தான் அரசியல் வந்து அதுல உச்சபட்ச வியாபாரம் மதம் இன்னொரு வியாபாரம் சினிமா அதோட ஒரு சின்ன வியாபாரம் நான் வந்து இந்த படத்தில் அஞ்சு கோடி ரூபாய் வாங்கி போடுறேன்னா அதோட முக்கியமான விஷயம் எல்லாரும் பார்க்கணும் அப்படிங்கிறது எல்லா படமும் வந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா அது கலைன்னு சொல்கிறான் நம்ம தான் அவுத்து போடுற ஆட நீங்கள் வேல்யூ கிடையாது நீங்க வந்து திறந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லாமே அவைலபிளாக இருக்கு கிடன் கேமரா இருக்கு இப்போ வந்து அவுத்து போடுறதுக்கு என்ன இது வேல்யூ இருக்கு சொல்லுங்க எவனும் பார்க்க மாட்டான் நீங்க ரொம்ப பின்னால் இருக்கீங்க என்ன படம் அப்படியா சரி நாங்க அந்த எங்களுக்கு அவங்களுக்கு சம்மந்தம் கிடையாது எங்களுக்கு சம்மந்தம் கிடையாது அது நாங்க வேற வகையான வந்து வரைக்கும் உயிரோடு இருக்கேன் அது போதுமானது இன்னைக்கு வரைக்கும் இப்ப போட்டோம்ல சாப்பாடு இது அவரோட தான் அவர் தான் ஃபண்ட் பண்ணார் இதுக்கு வசூலுங்கிறது சினிமாவில் கெட்ட பேருங்க கலைக்கும் வசூலுக்கும் சம்மந்தமாக நீங்கள் அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க நீங்கள் ஃப்ரான்ஸில் போய் அவங்க கலையோட அவங்க போய் சொன்னீங்க அப்படின்னா சினிமா வந்து வியாபாரம் பண்ணிங்க நம்மளை செருப்பால் அடிப்பான் அது ஒரு கலையோட வடிவம் அவங்களுக்கு தொழில் பண்ணணும் அவங்க பணம் போட்டோம்

ஆ அதெல்லாம் வந்து மித்துங்க அதெல்லாம் நிறைய ஏன்னா ரெண்டாவது வருஷம் ஆச்சா இல்லையா இல்லை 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 அது அதாவது சந்தேகப்படக்கூடிய உண்மையைக்கு புறம்பான விஷயங்கள் அங்கே வைக்கல ஆமாம் ம் ஆமாம் குடும்பம்னாலே காமம் அப்படின்னா செக்ஸு கிடையாதுங்க அன்பு ஆமாமா அவங்க வள்ளுவர் வள்ளுவர் வள்ளுவர்ਨੇ கொஞ்சம் வேற ஒரு வேலையை போயிட்டார் அல்லது வள்ளுவரும் வந்திருப்பாரு குடும்ப வாழ்க்கை வந்து அது இன்பத்து தான் வருது ஆமா இல்லை நாங்கள் மூணு லாங்குவேஜில் டப் பண்றோம் மீதி ஐம்பத்தோரு லாங்குவேஜ் சப் உலகம் பூரா காமுது பால், அறுது பால்லாம் நீ சொல்ல போறீங்க. இதை வந்து மக்கள் எப்படி ஏத்துவாங்க? அவர் நம்ம வேற மாதிரி பார்த்துருக்கோம் நீங்க வந்து படத்துல வந்து வேற மாதிரி கண்டிப்பா வந்து டாமியோட காட்றீங்க. மக்களை ஏத்துங்க வைப்போம். மக்களை ஏற்றுக்க வைப்போம். தனியாவே தான் இருப்பாரு. இல்ல இல்ல அங்க அவரு பொண்டாட்டி வைக்கிறது இடம் இல்லை. இல்ல கால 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 கலைஞரே கேட்டாரு. அவர் கன்னியாகுமரில நிக்கறாரு. ஆமா. ஆமா. சார் போ

நெடுஞ்சலன் பண்ணி இருக்க எழுதப்பட்டது அப்பவே இரண்டாம் வருஷம் எழுதப்பட்டது இடைப்பட்ட காலத்தில் பலவேறு விஷயங்கள் நம்ம தொலைஞ்சு போச்சு அதுல ஒரு வெள்ளக்காரர் கண்டுபிடிச்சாங்க அது எனக்கு தெரியல அது முன்னூறு வருஷம்

அனைவருக்கும் வணக்கம் ஃபஸ்ட்டு எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்த பாலகிருஷ்ணன் சாருக்கு நான் நன்றி சொல்லிக்க விரும்புகிறேன் ஜெயராஜ் சார் ஸ்கிரிப்ட் ரைட்டர் அவருக்கும் நன்றி சொல்லிக்க விரும்புகிறேன் ஏன்னா அவரோட ஸ்கிரிப்ட் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும் எல்லா சீனும் படிக்கும் போதே எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும் லைக் ரொம்ப பெரிய பாகியம் பண்ணியிருக்கேன் வாசிங்கிற கதாபாத்திரம் பண்ணுறக்கே தேங்க்யூ ஸோ மச் சார் தேங்க் யூ இவர் வந்து யார் திசையோடைய காஸ்ட்யூம் டிசைனர் யார்த்திஸ் எல்லாரும் பார்த்தீங்களா ஆமாம் அந்த கிட்டத்த நமக்கு வேலை குறைச்சிக்கணுங்கிறதுக்கே இவரை நான் கூப்பிட்டேன் நீங்கள் அவர்கிட்ட ஏதாவது பேசலாம் நீங்கள் ஆமாம் இவர் வந்து ஒரு தளபதியாக நடிச்சிருக்கிறார் அந்த படத்தில் ஆமாம் ஆ இவர் தளபதி பேசட்டுமா ஆ எல்லாருக்கும் வணக்கம் இல்லை அண்ணா இல்லை இல்லை ஜெயராஜ் உட்காருங்க எல்லாருக்கும் வணக்கம் என்னோட பேர் குணா பாபு இந்த வரலாற்று பதிவில் நானும் ஒரு பெரிய ஒரு ஒரு கதாபாத்திரம் பண்ணியிருக்கின்றதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அந்த வாய்ப்பை கொடுத்த எங்களுடைய இயக்குநர் ஐயாவுக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன் கண்டிப்பா இந்த படம் பேசப்படும் நிறைய எதிர்பார்ப்புகளான படமா அமையும் எனக்கு நம்பிக்கை இருக்கேன் சார் தேங்க்யூ ஸோ மச் இந்த படத்தோட திரைக்கதை எழுதினவர் செம்பூர் ஜெயராஜ் தான் காமராஜும் எழுதினாரு அவர் வந்து இந்த இதை எழுதும் போது ஏன்னா அவர் எழுதுனதுக்கப்புறம் தான் வந்து இது வந்து படமா மாறுது

நாங்கள் கொடுத்த ரெஃபரன்ஸ் அவங்களுக்கு உதவியாக இருந்தது அவர் எங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருந்தார் யாத்திசை படம் பார்த்து சார் எனக்கு கூப்பிட்டார் ஆனால் அதுக்கும் இதுக்கும் நிறைய வித்தியாசம் ரெண்டுமே வந்து ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது தான் பட் திருக்குறள் வந்து ஒரு ரீக்ரியேஷன் தான் இங்கே யாத்திசையில் மாதிரி ட்ரெஸ் இல்லாமல் அப்படிலாம் கிடையாது இதில் நாங்கள் என்ன யூஸ் பண்ணிங்கன்னா ப்ளவுஸ் யூஸ் பண்ணி யூஸ் பண்ணலாம் அதுக்கு பதிலாக கச்சம் யூஸ் பண்ணிவிட்டோம் அப்புறம் வந்து நம்ம ட்ரெடிஷ்னலாக கட்டக்கூடிய இந்த பின் கொசுவும் கட்டுறாங்க யாரு காரக்குடி சைலெலாம் பின் கொசுவம் அந்த மாதிரி பின் கொசுவும் சாரி தான் அதில் பயன்படுத்தி அதை தவிர சித்தாடைன்னு சொல்லிட்டு ஒரு சாரி கட்டுவாங்க பல நீங்கள் இப்போ ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சின்ன குழந்தைலாம் கட்டாங்க நார்மல் சேரீ தான் மடிப்பேச்சு முட்டால் இருக்கும் ரோஸ் படம் கொட்டப்போம் அந்த ஸ்டைலும் இதில் யூஸ் பண்ணிக்கலாம் அந்த மாதிரி தான் போயிருக்கும் இது வந்து ரீ ரீ தான் நீங்கள் பல ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இருந்த மாதிரிலாம் கிடையாது ஒயிட்டு தான் வெள்ளை கலர் தான்